வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் உடல் மற்றும் மன நலன்களுக்காக இந்த வாரம் தவறாமல் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே சென்று சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கவும். இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் முந்தைய நாளின் கடின உழைப்பும் பலனைத் தரும். மேலும் உங்கள் கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியைத் தரும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேறுவதற்கு வேலையில் பற்றாக்குறை இல்லாத நாட்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் விருப்பப்படி உங்கள் யோசனைகளையும் திட்டங்களையும் பணியிடத்தில் வைப்பதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக உங்களுக்குள் ஒருவித ஏமாற்ற உணர்வை காணலாம். இந்த வாரம் முழுவதும் உங்கள் ராசியில் பல சுப கிரகங்களின் இருப்பு மற்றும் செல்வாக்கு உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு தேர்வுகளில் மதிப்பெண்கள் பெற உதவும். அத்தகைய சூழ்நிலையில் கடினமாக உழைக்கவும், தேவைப்பட்டால் உங்கள் ஆசிரியர்களின் உதவியையும் பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்கள் சௌகரியங்களை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் எப்பொழுதும் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். இந்த வாரம் உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை நிரூபிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கேப்ரிசியோஸ் நடத்தை உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகளை உருவாக்குவது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் வேதனைப்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும்.
இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் வீட்டில் சில மாற்றங்களால் இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்களின் மரியாதை குறைவதோடு குடும்பத்தாரின் அலட்சியத்தையும் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் நீங்கள் வேலையில் உற்சாகமும் ஆற்றலும் இல்லாமல் இருப்பீர்கள். யாருடைய நேரடி தாக்கம் உங்கள் தொழிலில் தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் இழந்த ஆற்றலையும் உற்சாகத்தையும் மீட்டெடுக்க நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்த இசையை கேட்கலாம். தொழில்முறை படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் விருப்பப்படி எந்தவொரு நல்ல கல்வி நிறுவனத்திலும் சேர்க்கை பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உணர்ச்சி ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு நன்றாக இருக்காது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல பெரிய முடிவுகளை எடுப்பதில் குழப்பமான நிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களின் மன உளைச்சலும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக உங்கள் லாபத்தில் பெரும் பகுதியை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த கூடுதல் பணத்தை ரியல் எஸ்டேட் திட்டத்தில் அல்லது நிலச்சொத்தில் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கலாம். சிலருக்கு குடும்பத்தில் புதிய விருந்தாளியின் வருகையால் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதன் மூலம் வீட்டில் புதிய உணவுகள் தயாரிக்கப்படும். மேலும் நீண்ட நேரத்திற்கு பிறகு முழு குடும்பத்துடன் அமர்ந்து நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் சில சட்ட சிக்கல்களால் தொழிலில் முன்னேற்றம் காண்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் ஆவணங்களை ஆரம்பத்திலிருந்தே தயாராக வைத்திருப்பதன் மூலம் பல வழிகளில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளை தொடரவும், ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.